ஒரு மாணவன் வகுப்பில் எப்போதும் தூங்கிக் கொண்டிருப்பான். ஒரு நாள் ஆசிரியர் கோபமாக அவனது மேசையை தட்டினார். நீ ஏன் தூங்குகிறாய்? மிகவும் சோம்பேறியாக இருக்கிறாய். உன் அம்மாவிடம் சொல்லிவிடுவேன் என்று அவர் சொன்னார். மற்ற மாணவர்கள் அனைவரும் சிரித்தனர். ஆனால் அந்த மாணவன் அமைதியாகச் சிரித்துக் கொண்டிருந்தான். இது தினமும் நடந்து கொண்டிருந்தது. ஆசிரியருக்கு மிகவும் கோபம் வந்தது. அப்போது அவர் அந்த மாணவனை வீட்டுக்கு பின்தொடர்ந்து சென்று பார்க்க முடிவு செய்தார். அதற்கு பிறகு அவர் கண்டது அவரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அந்த மாணவன் வீடு செல்லாமல் ஒரு கார் வாஷ் கடைக்கு சென்று கார்கள் கழுவத் தொடங்கினான். அரை மணி நேரத்துக்கு பிறகு அவன் பணம் பெற்றான். உணவுப் பொருட்களை வாங்கினான் மற்றும் அவற்றை மருத்துவமனைக்கு கொண்டு ஓடினான். ஆசிரியர் அவனை பின்தொடர்ந்து மருத்துவமனைக்குள் சென்றார். அங்கு அந்த மாணவன் ஒரு வயதான பெண்மணி அருகில் அமர்ந்து அன்பாக உணவை ஊட்டுவதைக் கண்டார். ஆசிரியர் ஒருவரிடம் சென்று, இந்த குழந்தையின் பெற்றோரை பார்க்க முடியுமா என்று கேட்டார். நர்ஸ் வருத்தத்துடன் கூறினார், அவருடைய பெற்றோர் கார் விபத்தில் உயிரிழந்தனர். அவன் தனது பாட்டியுடன் மட்டுமே வாழ்கிறான். ஆனால் அவனது பாட்டி மிகவும் உடல் நலமின்றி இங்கு அனுமதிக்கப்பட்டுள்ளார். அந்த குழந்தை பாவம் வேலை செய்து பாட்டியின் மருத்துவ செலவுகளுக்காகவும் உணவிற்காகவும் பணம் சம்பாதிக்கிறான். இதை கேட்ட ஆசிரியர் மிகவும் வருத்தப்பட்டார். தன் பேச்சுக்காக நாணித்து விட்டார். அடுத்த நாள் அந்த மாணவன் மீண்டும் வகுப்பில் தூங்கிக் கொண்டிருந்தான். மற்ற மாணவர்கள் சிரிக்கத் தொடங்கியபோது ஆசிரியர் சொன்னார், அமைதியாக இருங்கள், அவன் உறங்கட்டும் என்று கூறினார். அவன் எழுந்த பிறகு தனது மேசையில் ஒரு கட்டு பணத்தை கண்டான். அதை பார்த்து அவன் குழப்பமடைந்தான். அப்போது தனது சகமாணவர்கள் சிரித்துக் கொண்டிருந்ததை கண்டான். நீங்கள் அனைவரும் ஏன் சிரிக்கிறீர்கள் என்று அவர் கேள்வி கேட்டான். ஆசிரியர் முன்னே வந்து, உன் பாட்டிக்கு உதவுவதற்காக உன் சகமாணவர்கள் அனைவரும் பணம் திரட்டியுள்ளனர். அவர்கள் உனக்கு உதவ விரும்புகிறார்கள் என்றார். அந்த மாணவனின் கண்களில் கண்ணீர் வந்தது. அவனது சகமாணவர்களை பார்த்து அவர்கள் மீது நன்றியும் அன்பும் தோன்றியது. அதே நேரத்தில் அப்போது அவன் உணர்ந்தது, தன்னைச் சுற்றியிருக்கும் உலகம் தனக்காக அன்பை வெளிப்படுத்த காத்திருக்கிறது.